யாருக்கியா பயப்படுறீங்க நீங்க? தமிழ்நாடு காவல்துறைக்கு துப்பு கிடையாதா? கோழையா நீங்கெல்லாம்? ஒருத்தன் வழிப்படையா ஒன்னொருத்தன் கொலை பண்றோம்னு சொல்லி மேடையில பேசுறான், அவன் மேல நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. எங்க கட்சி மாவட்ட செயலாளர் மேல நீங்க வழக்கு போடுறீங்க. நாங்க என்ன சும்மா அமைதியா இருக்கிறோம்னு பாத்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு வட தமிழ்நாடு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் எங்க மருத்துவர் ஐயா தான். அது ஞாபகம் வச்சுக்குங்க. நாங்க ராணுவத்தை பார்த்திருக்கிறோம், காவல்துறையில எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. எங்க நோக்கம் என்ன? எங்க பிள்ளைங்க படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், எங்க பிள்ளைங்க மேல ஒரு வழக்கு கூட இருக்கக்கூடாதுன்னு தான் நான் தொடர்ந்து எங்க பிள்ளைங்களை எங்க இளைஞர்களை நான் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன். நான் படிடா படிடா, உன் மேல வழக்கு வரக்கூடாதுடா, டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், வளர்ச்சி அரசியல்னு நாங்க பேசிட்டு வரோம். நாங்க பழைய நிலைக்கு நீங்க கொண்டு போகாதீங்க, எங்களுக்கு அது வேண்டாம். இதுதான் திமுகவுடைய சூழ்ச்சி. இது தெரிஞ்சு போச்சு, மக்கள் திமுக மீது பயங்கர கோபத்தில் இருக்கிறான். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அது வேற அது. ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக திமுக மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வராது, 100 விழுக்காடு வராது. அது உறுதி, நீங்க எழுதி வச்சிருக்கீங்க, வரப்போறது கிடையாது. 96ல 3 நாள் பாலாற்றை காப்போம் சைக்கிள்ல 5000 இளைஞர்கள் ஐயா அந்த வயசுல சைக்கிள்ல 3 நாள் போறாரு. யாராவது அப்போ அதை பத்தி என்னன்னு தெரியாது. இது தொடர்ந்து நாங்க போராடிட்டு போராட்டம் போராட்டம் போராட்டம். எதுக்கு? நீங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அந்த நோக்கத்துல. ஆனா நீங்க அதை பத்தி ஏதாவது ஒரு சிந்தனை கடைசியில என்ன சொல்லுவீங்க? அதுவாடா பாட்டாளி மனுஷன், அது நிறைய ஜாதி. கடைசியில அது என்ன ஜாதி? அன்புமணி நல்லவன், நல்லா பேசுறான், மருத்துவன், டாக்டர், நல்லா படிச்சிருக்கிறான், செஞ்சிருக்கிறான். ஆனாலும் என்ன, அதுல ஜாதியில பிறந்துட்டான். இப்படி நினைக்கிறவன் தான் ஜாதி வெறி பிடிச்சவன், இப்படி பேசுறவன் தான் ஜாதி வெறி பிடிச்சவன். எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எங்களுக்கு சமூக நீதி. சமூக நீதி என்ன? பின்தங்கிய அடித்தள பாதாளத்தில் உள்ள மக்கள் முன்னேறணும், அவ்வளவுதான். அது எந்த மக்கள் எந்த சமுதாயம் இருந்தாலும் இல்லை, முன்னேற்றம் அடைய வேண்டும். ஒரே நோக்கம் சமூக நீதி. ஆனா எங்களுக்கு கிடைச்ச பேரு ஜாதி. நேத்து கடலூர் மாவட்டத்தில் அங்க ஒரு கும்பல் ஒண்ணு குடிச்சிட்டு இருக்குது. அந்த பக்கம் ஒரு பையன் போறான்.
அந்த பையனுக்கும் அவங்களுக்கும் ஏன்டா ரோட்ல குடிக்கிறீங்க, ஓரமா போங்கடா, நாங்க போகணும்னு சொன்ன உடனே அவனை பிடிச்சி அடிச்சிடுறாங்க. அடிக்கிறது தான் சாதாரண அடி கிடையாது, மோசமான அடி. அவன் மயக்கம் அடிச்சு விழுந்துறான். அப்பெல்லாம் போட்டு அவனை அடிக்கிறது மட்டும் இல்ல, அவன் பாக்கெட்ல இருக்கிற கலசம், அக்னி கலசம் அதெல்லாம் வச்சு போட்டு அதெல்லாம் ஒரு வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இவ்வளவு மோசமான மயக்க நிலையில இருந்து காவல்துறை எல்லாம் வருது. அப்புறம் மருத்துவமனை கூட்டிட்டு போறோம். அவனை பார்க்கறதுக்கு நம்ம கட்சி மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ் போறாரு. அதன் பிறகு நம்மளுடைய வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி அவர்கள்லாம் போவாங்க, போய் பார்க்கறாங்க, பார்த்துட்டு பேசுறாங்க, அந்த ஆதங்கத்துல பேசுறாங்க. அதற்கு எதிர்மறையா இன்னொரு கூட்டம் நடத்துறாங்க. இந்த குடிச்சிட்டு இருந்த கும்பல் தான். அந்த கூட்டத்துல நாங்க சும்மா விட மாட்டோம், அப்படி இப்படி என்னென்னமோ பேசி நாங்க தலையெடுப்போம் அப்படின்னு ஒரு பொம்பளை பேசுது. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் தலையனா யார் தலைய, வன்னியர் சங்கம் தலைவர் பூத்த அருள்மொழி தலையெடுப்போம் அப்படின்னு ஒருத்தன் பேசுறான், மேடையில பேசுறான். இவ்வளோ ஒருத்தன் பேசுறான் தமிழ்நாட்டுல, ஒரு மேடை போட்டுட்டு மைக்ல பேசுறான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவன் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுதான் ஏன் திராவிட மாடல் ஐயா? அதெல்லாம் நான் ஜாதி விட்டுடு, கட்சியை விட்டுடு, இனம் மதம் எதுவும் விட்டுடு, ஒருத்தன் மேடையில இன்னொருத்தரோட தலையெடுப்பேன்னு ஒருத்தன் சொன்னா நியாயமா முதலமைச்சர் நியாயமா இருந்தார்னா இந்நேரம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? அவனை கைது பண்ணி குண்டர் சட்டத்துல போட்டிருக்கணும். இதுதான் சாதாரண அடிப்படை நியாயம், இது அடிப்படை நியாயம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவன் மேல நடவடிக்கை இல்லை. அதுலயும் வன்னிய சங்கத்தினுடைய மாநில தலைவருடைய தலையெடுப்போன்னு ஒருத்தன் சொல்றான், அவன் மேல நடவடிக்கை இல்லை. ஆனா அடி வாங்கினவனை போய் பார்க்க வந்த நம்ம மாவட்ட செயலர் செல்வ மகேஷ் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு, SC/ST act கீழே செல்வ மகேஷ் மேல 10 பேர் மேலையும் வழக்கு போட்டிருக்கிறாங்க. இது எவ்வளவு மோசடி இதெல்லாம். யாருக்கியா பயப்படுறீங்க நீங்க? தமிழ்நாடு காவல்துறைக்கு துப்பு கிடையாதா? கோழையா நீங்கெல்லாம்? ஒருத்தன் வழிப்படையா ஒன்னொருத்தனை கொலை பண்றோம்னு சொல்லி மேடையில பேசுறான், அவன் மேல நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. எங்க கட்சி மாவட்ட செயலாளர் மேல நீங்க வழக்கு போடுறீங்க. நாங்க என்ன சும்மா அமைதியா இருக்கணும்னு பாத்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு வட தமிழ்நாடு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் எங்க மருத்துவர் ஐயா தான். அது ஞாபகம் வச்சுக்குங்க.
நாங்க ராணுவத்தை பார்த்திருக்கிறோம், காவல்துறையில எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. எங்க நோக்கம் என்ன? எங்க பிள்ளைங்க படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், எங்க பிள்ளைங்க மேல ஒரு வழக்கு கூட இருக்கக்கூடாதுன்னு தான் நான் தொடர்ந்து எங்க பிள்ளைங்களை எங்க இளைஞர்களை நான் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன். நான் படிடா படிடா, உன் மேல வழக்கு வரக்கூடாதுடா, டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், வளர்ச்சி அரசியல்னு நாங்க பேசிட்டு வரோம். நாங்க பழைய நிலைக்கு நீங்க கொண்டு போகாதீங்க, எங்களுக்கு அது வேண்டாம். இதுதான் திமுகவுடைய சூழ்ச்சி. இது தெரிஞ்சு போச்சு, மக்கள் திமுக மீது பயங்கர கோபத்தில் இருக்கிறான். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அது வேற அது. ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக திமுக மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வராது, 100 விழுக்காடு வராது. அது உறுதி, நீங்க எழுதி வச்சுக்கீங்க, வரப்போறது கிடையாது. திமுகவுக்கு என்ன, அவங்க கூட்டணி விட்டு இவங்க ஊர் போயிடுவார், அவரு போயிடுவார், எப்ப போவாருன்னு அவங்களுக்கே பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இதற்காக ஒரு எவ்வளோ ஒரு மோசடி பாருங்க. ஒருத்தவன் இன்னொருத்தர் கொலை பண்றோன்னு சொல்றவன் மேல நம்பிக்கை ஒரு நடவடிக்கை இல்லை. ஆனா அடி வாங்கினவனை போய் பார்க்க போனேன் எங்க மாவட்ட செயலாளர் மேல, அது வன்கொடுமை தடுப்பு சட்டம், SC ST act. இந்த சட்டத்தை எவ்வளோ தவறா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ தவறா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நாங்களும் நினைச்சோம், புதிய டிஜிபி பதவி ஏற்பறப்போ ஒரு நியாயமானவர், நேர்மையானவர், நல்லது செய்வார் நினைச்சோம். ஆனா பார்த்தா இப்படிலாம் செய்வார் நாங்க நினைக்கல. நாங்க எங்க நோக்கம் என்ன? நாங்களும் பல முறை சொல்லிட்டோம், தமிழ்நாட்டில், வட தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயம், ஒன்று பட்டியலின சமுதாயம், அடுத்தது வன்னிய சமுதாயம். ரெண்டு சமுதாயம் தான் படிப்பறிவு இல்லை, குடிசையில வாழ்ந்துகிட்டு முன்னேற்றம் இல்லாத இருக்கின்ற சமுதாயம். ரெண்டு சமுதாயம் முன்னேறணும், சண்டை போடக்கூடாது, அடிதடி இருக்கக்கூடாதுன்னா ஐயா அவர்கள் 30 ஆண்டு காலமாக எவ்வளோ பதட்டமான சூழல் எல்லாம் அவர் ஐயா அவர்கள் முன்னேறணும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறார். இது வேற யாராவது இருந்ததுன்னா இது அரசியல் பயன்படுத்திக்கிட்டு வேற மாதிரி செஞ்சுட்டு போயிட்டு இருக்கலாம். இந்த நோக்கம் எங்களுக்கு இல்ல, அப்படிப்பட்ட நோக்கம் கிடையாது எங்களுக்கு. ஆனா இங்க திமுக வேண்டுமென்றே இந்த இரு சமுதாயங்கள் சேரக்கூடாது, பிரச்சனை வரணும், அப்படி வேணுமே இதெல்லாம் கொளுத்தி போட்டு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி தேர்தல் நேரத்தில் ஒட்டுமொத்தமா அவங்களுக்கு வாக்கு போடணும், அந்த நோக்கம் தான் திமுகவுக்கு. சட்டம் ஒழுங்கு, சட்டமாவது ஒழுங்காத தமிழ்நாட்டில் இருக்குதா? இப்போ இருக்குதா? திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 6000 கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்தது. 6000 கொலைகள், 50,000 கொள்ளைகள், குற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது 3 ஆண்டு காலத்தில்.
20 விசாரணை கைதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கொலை செய்தனா இறந்திருக்கிறாங்க. அது எப்படி மர்மமான முறையில் இறந்திருக்கிறாங்க. இதுதான் திமுகவுடைய சட்டம் ஒழுங்கு. சட்டமாவது ஒழுங்காது. இது முதலமைச்சர் தலை கீழே இருக்கு. காவல்துறை யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில இருக்கு. அந்த அளவுக்கு காவல்துறை இயங்கிட்டு வருது. தமிழ்நாட்டின் காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரானதெல்லாம் நாங்க பெருமையா எத்தனையோ கூட்டத்தில் பேசியிருக்கிறோம். காவல்துறையில நல்ல நேர்மையான நல்ல தகுதியான அதிகாரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாம் என்ன போஸ்ட்ல இருக்கிறாங்க? பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறாங்க. ஆளுங்கட்சிக்காரங்க சொல்றதெல்லாம் செய்யணும், நியாயமா இருக்கக்கூடாது, நேர்மையா இருக்கக்கூடாது. அப்படிதான் இன்னைக்கு இருக்குது காவல்துறையில். இல்லைன்னா தமிழ்நாட்டு இன்னைக்கு கஞ்சா மாநிலமா மாறி இருக்குமா? அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் கிடைக்குதோ தமிழ்நாட்டில் கிடைக்குது. Cocaine, heroin, LSD, amphetamine, methyl ஆம்பிட்டமின்ல இருந்து என்னென்ன ஹெராயின்ல இருந்து எல்லாமே கிடைக்குது, தமிழ்நாட்டில் கிடைக்குது. வெள்ளக்காரன் என்ன பயன்படுத்துறானோ எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்குது இன்னைக்கு. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம். எனக்கு 3 தலைமுறைகளை மதுவை கொடுத்து அழித்து விட்ட இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள், 3 தலைமுறைகள். இன்னைக்கு அடுத்த தலைமுறை இன்னைக்கு போதை பொருள். இப்ப மது கூட குடிச்சிட்டு வந்தா வீட்டுல கண்டுபிடிச்சிடுவீங்க, நாத்தடிக்குது கண்டுபிடிச்சிடுவீங்க. ஆனா இந்த போதை பொருள் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அவன் மாத்திரை போட்டாலும் சரி, பவுடர் போட்டாலும் சரி, ஊசி போட்டாலும் சரி, அப்படியே வருவான் போவான், ஏதோ சாப்பிடுவான், வந்து வீட்டுல ஊர்ம தூங்குவான், அவனுக்கு தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் அப்படியே அடிமையாகிடுவான், முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதுதான் எங்க பார்த்தாலும் வித்துட்டு இருக்கிறான். பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்ல போனா அங்க போய் பொட்டலம் கிடைக்குது, பவுடர் கிடைக்குது, எங்கெல்லாம் கிடைக்குது. ஆனா இதை பத்தி முதலமைச்சருக்கு எந்த கவலையும் கிடையாது. அவருடைய கவலை எல்லாம் என்ன தெரியுமா? தியாகி செந்தில் பாலாஜி அவரை தான் நம்பி இருக்கிறார். முதலமைச்சர் யாரை நம்பி இருக்கிறாரு? சுதந்திர போராட்ட தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள். அதுக்காக தான் ஓராண்டு காலம் காத்துட்டு இருந்தார். அமைச்சரவை மாற்றம், அமைச்சரவை மாற்றம், மாற்றம், மாற்றம் பார்த்து ஓராண்டு காலம் காத்துட்டு இருந்தார். எதுக்கு? தியாகி செந்தில் பாலாஜி ஜெயிலிருந்து விடுதலை ஆகி ஜெயிலிருந்து வந்து 26ஆம் தேதி வரார் நினைக்கிறேன், 28ஆம் தேதி அவர் அமைச்சராகிறார். எவ்வளவு பெரிய தியாகி அவர், எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறார்.
இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அன்றைய செயல் தலைவர், திமுக செயல் தலைவராக இருந்தாரு. அன்னைக்கு இதே செந்தில் பாலாஜி மோசடி, குற்றவாளி, ஏமாற்றுக்காரரு, கொள்ளக்காரரு, ஊழல்வாதி, என்னென்னோ பேர் வச்சு இதே ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி சொன்னார். எப்ப சொன்னாரு? ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார். இந்த 7 ஆண்டுகளுக்கு பிறகு செந்தில் பாலாஜி தியாகி ஆயிட்டார். இன்னைக்கு செந்தில் பாலாஜி மேல என்ன வழக்கு இருக்கு? அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் ஓட்டுநர் நடத்துனர் அந்த பொறுப்புக்கு நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திட்டாருன்னு 2000 பேர் அவர் மீது புகார் கொடுத்தாங்க. 2000 பேர். அந்த புகாரின் அடிப்படையில தான் வழக்கு வந்து அதன் பிறகு அமலாக்கத்துறை அந்த புகாரின் பேரில் இவர் பணம் வாங்கி அவர் அக்கவுண்ட்ல போட்டாருன்னு சொல்லி தான் அமலாக்கத்துறை வந்து அவர் மீது வழக்கு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 400 நாள் சிறையில் இருந்தார். இப்போ வெளியில வந்துட்டாரு. இந்த வழக்கு முதல் வழக்கு யாரு வாதாடணும்? யாரு? தமிழ்நாடு அரசு தான். அப்ப தமிழ்நாடு அரசு இந்த வழக்கு வாதாடுமா? அவங்க அமைச்சர் மீது தமிழ்நாடு அரசு வழக்கு முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த 2000 பேர் புகார் கொடுத்தாங்கல்ல செந்தில் பாலாஜி மேல, அவங்கள குற்றவாளி ஆகிட்டாங்க. இப்போ நீ எதுக்குடா காசு கொடுத்தேன்னு சொல்லிட்டு எப்படி இருக்கு பாரு. இப்போ செந்தில் பாலாஜி தியாகி ஆயிட்டார். இதுதான் திராவிட மாடல், கேடுகட்ட மாடல் இதெல்லாம்.